துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். வகையிலே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். என்ன சார், வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்ததெல்லாம் எனக்கு தெரியாது, உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நடந்ததை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் இதுக்கு மேலே நடக்கிறதுல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் எனக்கு தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இது எழுதப்படாத சட்டம், எழுதப்படாத எழுதி வச்ச சட்டம் தான். சரி, ஓகே, எழுதப்பட்ட சட்டம். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் வர்றதே உங்களுக்கு ஒரு ஆபத்து தான். பத்தாம் இடத்துக்கு தான் வரார். இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே ஒரு பிரதானமான ஒரு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்பட போகிறது. இந்த டிஸ்ட்ராக்ஷன் ரெண்டு விதமான விஷயங்கள். என்ன சொன்னாலும் சரின்னு சொல்கிற அந்த தற்காப்பு ஆயுதம், அந்த ஒரு தற்காப்பு ஆயுதம் உங்கள் கையில் இருந்தால் யாராலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிங்களாங்க ஐயா? ஆ சரிங்க ஐயா. என்ன அந்த மாதிரி தான் பழைச்சிக்கணும், பழைக்கிற வழி பார்க்கணும். ஸோ பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்து ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம். தனஸ்தானம்னா பணம் வருகின்ற இடம். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். வகையிலே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். என்ன சார், வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்ததெல்லாம் எனக்கு தெரியாது, உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நடந்ததை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் இதுக்கு மேலே நடக்கிறதுல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் எனக்கு தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இது எழுதப்படாத சட்டம், எழுதப்படாத எழுதி வச்ச சட்டம் தான். சரி, ஓகே, எழுதப்பட்ட சட்டம். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ரொம்ப கஷ்டம். இந்த நேரத்தில் சும்மா இருந்தால் கூட வேலை போயிடும். எப்படி சும்மா இருந்தால் கூட வேலை போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் வர்றதே உங்களுக்கு ஒரு ஆபத்து தான். பத்தாம் இடத்துக்கு தான் வரார். இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே ஒரு பிரதானமான ஒரு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்பட போகிறது. இந்த டிஸ்ட்ராக்ஷன் ரெண்டு விதமான விஷயங்களை உங்களுக்கு தரும். ஒன்று பணத்தை தரும், ஒன்று எதிரிகளை ஒழிக்கும். அந்த அதே சேம் டைம் இருக்கிற வேலை போயிடும். அதை இதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்னு தெரில. ஆனால் நவம்பர் எண்டு வரைக்கும் தான் அந்த பிரச்சனை. நீங்கள் டிசம்பர் மாதம் பொழைச்சி ஜூட் பொழைச்சிக்கணும், அவ்வளோதான். இந்த ஒன்று இந்த நவம்பர் எண்டு வரைக்கும் உங்கள் மேலே கல் படாமல் பார்த்துக்கணும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே.
மக்கள் கல் எறிகிறார்கள். ஒன்று, கல் எறிந்ததால் காயம்பட்ட கண்ணாடிகளை உடனே மாற்ற உங்களுக்கு ஸ்டஃப் இருக்கணும், அல்லது உடைக்கப்படாத கண்ணாடிகளில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஸ்டஃப் இருக்கணும். ரெண்டில் ஒன்று தான். யார் வேணால் எறியிட்டு என் கண்ணாடி உடையாது அப்படிங்கிற தைரியம் வேணும், அல்லது உடைச்சா உடைக்கிட்டு வேறு கண்ணாடி மாற்றிக்கலாங்கிற தைரியம் வேணும். ரெண்டில் ஏதாவது ஒரு தைரியம் இருக்கணும். பத்தாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் உச்சம் பெறும்போது அப்போ என்ன ஆகுது, அந்த தொழில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலையில் நமக்குன்னே பிரச்சனை வரும், அதை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். அதே மாதிரி பத்தாம் இடத்து குரு பகவான் மூன்று ஆறு கூடியவராக சென்று விடுகிறார். ஆறு கூடியன் உச்சம் பெற்று பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வேலையில் எதிரிகளால் தொந்தரவு, கொசிப்ஸ் போன்றவை ஏற்படும். சார் டெய்லி நைட்டு பதினொன்றரை மணிக்கு தான் சார் கம்பெனி மூடிட்டு வீட்டுக்கு போகிறேன். ஒரே ஒரு நாள் காலைல ஒம்பது மணி கம்பெனிக்கு ஒம்பதரைக்கு வந்துட்டேன் சார். இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இருக்கானுங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான். நண்பர்களே, என்றைக்குமே கெட்டது உடனே பரவிடும், நல்லது பரவுறதுக்கு லேட் ஆகும். கெட்டது உடனே பரவிடும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் அந்த இதனுடைய பவர், கெட்டதோட பவர். நல்ல விஷயங்கள் தாமதமாக ரீச் ஆகும், கெட்ட விஷயங்கள் உடனே பரவிடும். அப்போது இந்த இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னம்னா, ஒரே விஷயம் ஒரே விஷயந்தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு பிரதானமான விஷயம். என்ன நடந்தாலும் நான் வேலையை விட்டு போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணிடணும். ஏன்னா அந்த பீரியடில் நீங்கள் தாண்டிட்டீங்க, இது வரைக்கும் வேலை என்ன என்றைக்கோ மாறி இருக்கணும். இப்போ நீங்கள் எக்குத்தப்பாக மாட்டிக்கிட்டீங்க. இப்போ இந்த அக்டோபர் எட்டுக்கு அப்புறம் குரு பத்துக்கு வந்துட்டார். இப்போ உங்களுக்கு வேலை விட்டு போகணுன்னு தோணினாலும் அது உங்கள் உங்களுக்கு வருகின்ற ஆபத்து தான். வேறு இடத்துல பக்கத்துலேயே கேட்குறான் மேக்கிறான் கம்பெனியில் கூப்பிட்றாங்கனாலும் அதுவும் உங்களுக்கு வர்ற ஆபத்து தான். அவன் உங்களை அன்பாலாம் கூப்பிடல, உங்களை அங்கே இங்கேருந்து வேலை போகணுங்கிறதுக்கு தான் தெய்வம் நடத்தும் சதி செயல் இது. ஆக இதில் போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி சில பேர் இப்போ தான் சார் கனடா போகிறோம் சார், ஆப்பிரிக்காலே தங்க தங்க வயல் எடுக்கிற இடம், தங்கம் எடுக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே நமக்கு வீடு சார். ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், ஆப்பிரிக்காவும் வேணாம், அமெரிக்காவும் வேணாம். நீங்கள் இந்த தயவுசெய்து ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு இந்த நேரத்தில் வருபவர் பேர் ஆஃபர் அல்ல, இந்த நேரத்தில் வருபவர் பேர் உங்களுக்கு வைக்கிற ஆப்பு. அதனால் ஜாக்கிரதையாக இருக்கு. பத்தாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். குரு பத்தாம் இடத்துல இருந்தால் அத்தனை மோசமான. சரி ரைட்டு, இதையே சொல்லிட்டு இருக்காங்க சார், மனசு ஒரு மாதிரி ஆகுது. ஓகே, நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துப்பீங்கல்ல. ஓகே, உலகின் மிகச்சிறந்த தற்காப்பு ஆயுதத்தை கையில் எடுத்துக்கோங்க. உலகத்தில் யாராலையும் முடியாத ஒரு தற்காப்பு ஆயுதம்னு ஒன்று இருக்குன்னா அது ஒரே ஒரு ஆயுதம் தான். என்ன சொல்லுங்கள்? மேனேஜர் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்கிற அந்த தற்காப்பு ஆயுதம். அந்த ஒரு தற்காப்பு ஆயுதம் உங்கள் கையில் இருந்தால் யாராலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிங்களாங்க ஐயா? ஆ சரிங்க ஐயா. என்ன அந்த மாதிரி தான் பழைச்சிக்கணும், பிழைக்கிற வழி பார்க்கணும். ஸோ பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்து ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம். தனஸ்தானம்னா பணம் வருகின்ற இடம். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா பணம் கொட்டுகிறது, பண வருமானம் வருமானம் அதிகமாகிறது. பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது பணத்தை நீங்கள் பார்க்குறீங்க. ஏதாவது ஒரு சோர்ஸில் உங்களுக்கு பணம் கிடைக்குது, ஏதோ ஒரு சோர்ஸில்.
அதாவது எப்படி ஏதோ ஒரு சோர்ஸில் பணம் கிடைக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வருகின்ற முக்கியமான ஒரு இதாகவே வந்து ஏற்கனவே பழைய கடன் கொடுத்துருந்தேன் சார், அவன் திருப்பி தரல சார், நான் எப்படி வசூல் பண்ணுறதுனே தெரியாமல் சுற்றிட்டு இருக்கேன் சார், என் கண்ணு முன்னாடி தான் சார் சுற்றிட்டு இருக்கேன், கையில் மட்டும் அம்பட மாட்டேங்கிறான், அவன் கெட்ட கெட்ட சார், அவனை என்ன பண்ணுற பாரு சார் போன்றவர்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சம். அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் ராசியிலே ஆட்சி பெறுகிறார். இது ரெண்டாவது கெட்ட ஒரு விஷயம். இப்போ பணம் வந்துடும் நான் சொன்னேன். அதே மாதிரி நான்காம் இடத்து குரு பகவான் பார்த்து காரு, மதிப்பு, மரியாதை போன்றவற்றை உருவாக்கி தரார். வேலையே இல்லை, ஆளே இல்லை, ஆனால் பில்லு அப்படிங்கிற மாதிரி நான்காம் இடத்துல குரு பகவான் பார்க்கும் பொழுது யாருமே இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு கௌரவமாக, வேலை இல்லைங்கிறத உங்கள் வீட்டில் ஒரு பெரிய விஷயமா சொல்லவே மாட்டாங்க. அப்போ கூட உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, சரிப்பா உடுப்பா, ரொம்ப கஷ்டப்பட்ட, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுப்பாம்பாங்க. ஏம்மா வேலை போயிருச்சுமா, பரவாயில்ல உடுப்பா, நல்லா என் புள்ள சாப்பிட்டுட்டு என் கூடவே இன்னும் ரெண்டு மாதம் இருக்க போகுது, அது என்னமோ அவங்க ரொம்ப சந்தோஷமாக எடுத்துப்பாங்க. நிறைய அம்மாக்கள் அப்படி தான், நிறைய பேர் வீட்டில் அப்படி தான். அவங்க என்ன நினச்சாங்க, வேலை போயிடுச்சுங்கிறது அவங்களுக்கு ஃபீலே ஆகாது. போனா போட்டு பண்ண ஒரு ரெண்டு மாதம் பிள்ளைய கண்ணுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்குவேன்ல, ஐயோ வேலை போச்சுமா, இஎம்ஐ கட்டணும், கட்டிக்கலாம் உடுப்பா, வீட்டை வித்துடலாம், வீட்டை வித்துடலாமா. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாசம் மட்டும்தான். இதில் ஒரு நல்லது இருக்குது. நான்காம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். மாத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஃபேமிலியோடு இருக்கிற அட்டாச்மெண்ட் அதிகமாகிறது. அப்போ அடுத்ததாக குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான், இந்த சனி பகவான் ஆறாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். அதை குரு பகவான் பார்க்க மங்களச்சனியாக மாறுகிறார். அப்போ இந்த கொசிப்ஸ் சொல்றவங்க எல்லாரையும் அந்த குரு பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த கொசிப்ஸே இல்லாமல் போயிடுது. உலகத்திலே முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா நண்பர்களே, நம்ம என்ன பணியை செய்கிறோமோ அந்த பணியில தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். விஜய் ஒரு டைலாக் சொல்லுவார்ல ஒரு படத்தில், ஒரு ஸ்டேஜ் ஷோவில் சொல்லுவார், ஒரு நதி அது பாட்டு கடந்து போயிட்டே இருக்குது, நதியில் கல் எறிஞ்சு விளையாடுறவங்க விளையாண்டுட்டே இருப்பாங்க, அவங்க ஓரமாக உட்காந்து கல் பொறுக்கிட்டே இருப்பாங்க. இந்த நதி அதனுடைய பயணத்தில் சென்று கொண்டே இருக்கிறது. நதி யாருக்காகவும் நிற்பதில்லை. அது மாதிரி தான் நீங்கள் உங்கள் பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருங்க, நீங்கள் யாருக்காக நிற்க வேண்டாம். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்பொழுது இந்த மெச்சூரிட்டிலாம் வந்துடும். இவங்க கூட உட்காந்து சண்டை போட்டு அஞ்சு காசு பிரயோஜனம் இருக்கா? அப்போ உருப்படியான வேலை ஏதாவது பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம வந்து பெரும்பாலான எனர்ஜி எதில் வேஸ்ட் பண்ணுறோம்னா வெட்டியாக பேசுறது, கோவப்படுறது, இதுதான் வே எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. அப்போது இதெல்லாம் சரியாகும். அது நேரத்தில் சுக்கிர பகவான் ஆட்சிங்கும் போது, உங்கள் ராசிநாதன் எட்டு கூடிய ஆட்சிங்கும் போது வழக்குகளில் வெற்றி என்பதெல்லாம் கிடைக்கும். மொத்தத்தில் பணம் வரப்போகுது. ஆனால் வேலையில் ரொம்ப சூதனமாக இருக்கணும். வேலை போகக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை போயிடுச்சுன்னா கிடைக்காது, வேலை இருந்தால் தான் மரியாதை. துலாம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளியிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்திலிருந்து விடுபடுங்க. நேராக வாங்க, ஸ்ரீமடத்துக்கு வாங்க, எங்கிட்ட ஜாதகம் பாருங்க, மேலே விஷ்ணுமாயாவை பாருங்க.
எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.